வணக்கம் அன்பு நெஞ்சங்களே! இன்றைக்கி என்ன ரெசிபி செய்யலான்னு பார்க்கும்போதும் பீஸா தான் ஞாபகத்தில் வருது. ஸோ இன்றைக்கி நம்ம பீஸா தான் செய்ய போகிறோம். இந்த பீஸா சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். ஆனால் இந்த பீஸாவை நம்ம கடையில் போய் வாங்குகிறோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப காஸ்ட் வைஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது வந்து ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான இன்ஸ்டன்ட் பீஸா தான் நம்ம செய்ய போகிறோம். இந்த பீஸா பார்த்திங்கன்னா ரொம்ப க்ரீமியாகவும் ரொம்ப ஜூஸியாகவும் இருந்தது. டேஸ்ட் வைஸ் பார்க்கும்போதும் நம்ம எப்போவுமே ஆர்டினரியாக நம்ம வாங்குகிற அந்த பீஸாவோடைய அதே மாதிரி லெவலில் தான் இருந்தது. நம்ம இன்றைக்கி செய்ய போகிற ரெசிபீஸோட இன்க்ரீடியன்ஸை பார்க்கலாமா? ப்ரெட்டு, சீஸு, கார்ன் கார்ன் திருப்பி நீங்கள் ஆலிவ்ஸு எதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். திருப்பி ஆரிகானோ ஸ்பைசஸ், பீஸா சாஸு, முட்டை. ஸோ இதுக்கு தேவையான ப்ரெட்டை வந்து ஸ்லைஸ் பண்ணி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி மிக்சியில் போட்டு நல்ல ஒரு பவுட்ரு ஃபார்முக்கு கொண்டு வந்துடுங்க. அதுக்கு பிறகு இதை ஷிஃப்ட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் ஆக்கிட்டு அதில் வந்து நம்ம தேவையான அளவுக்கு எக் ஆட் பண்ணணும். ஹாஃப் ப்ரெட்டுக்கு மூணு முட்டை போதும். நான் இப்போ ஃபுல் ப்ரெட் ஆட் பண்ணியிருக்கேன். நான் வந்து ஏழு முட்டை ஆட் பண்ணேன். இந்த கன்சிஸ்டன்சிக்கு கொண்டு வரணும். இது வந்து பீஸாவுக்கு வந்து எப்பவுமே நம்ம பேட்டர் மிக்ஸ் பண்ணும் போதும் அது வந்து சப்பாத்தி பதமாக இருக்கும். இப்போ இது இன்ஸ்டன்ட் பீஸானால நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு ஊத்தாப்பம் பதத்துக்கு தான் நம்ம இப்போ கொண்டு வந்திருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பட்டர் இல்லைன்னா ஆயில் ஆட் பண்ணிவிட்டு ரெண்டு ஸ்பூன் மாவு அதில் வந்து தோசை மாவு மாதிரி போட்டு ஸ்ப்ரெட் பண்ணுறோம். ஸ்ப்ரெட் பண்ண பிறகு ஒரு லிட்டை வச்சு நம்ம வந்து இப்போ க்ளோஸ் பண்ணிடுவோம். க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு டூ மினிட்ஸ் வெயிட் பண்ணணும். டூ மினிட்ஸ் கழித்து லிட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு ஃபோக்கை யூஸ் பண்ணி அந்த சர்ஃபேஸ் மேலே நல்லா குத்தி விடணும். குத்தின பிறகு நம்ம வச்சுருக்க பீஸா சாஸ், அதாவது நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கிற பீஸா சாஸை வந்து அதில் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அதுக்கு பிறகு நம்மளுக்கு தேவையான அளவு சீஸு, எவ்வளோ சீஸ் வேணுமோ அவ்வளோ சீஸ் ஆட் பண்ணிக்கோங்க. சீஸ் ஆட் பண்ண பிறகு சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணுங்கள். அதுக்கு பிறகு பீஸா ஸ்பைசஸ்ன்னு கிடைக்கும் கடையில், அதை கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஆரிகேனோ ஸ்பைசஸ் ஆட் பண்ணுறேன். இதை ஆட் பண்ண பிறகு கார்ன், நீங்கள் வேணால் சிக்கன், பன்னீர், ஆலிவ்ஸ் எதுனாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். திருப்பியும் ஒரு லேயர் சீஸை வந்து நான் வந்து சிடார் சீஸ் தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. திருப்பியும் ஒரு ஒன் மினிட்டோ டூ மினிட்ஸ் கழிச்சு இதை ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான இன்ஸ்டன்ட் பீஸா ரெடி ஆகிட்டு, நம்மளோட ஒரிஜினல் பீஸா, நம்ம கடையில் போய் சாப்பிட்ற ஒரிஜினல் பீஸா எப்படி இருக்கும் அதே டேஸ்ட்டில் தான் எனக்கு இது இருந்தது. பிள்ளைங்க ஸ்கூல் முடிஞ்சு வீட்டுக்கு வரும்போதும் ஒரு பத்து நிமிஷத்தில் இந்த பீஸா நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். பிள்ளைங்களுக்கு இந்த டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இது ரொம்ப க்ரீமியாகவும் ஜூஸியாகவும் இருந்தது. இந்த பீஸாவை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.